வணக்கம். காளி அஷ்டகர்ம மாந்திரீகம். இந்த முறை போடுற பதிவாகப்பட்டது உடல் கட்டு, அதுக்கப்புறம் வாய்க்கட்டு, கை கட்டு, அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா செய்கிற தொழில் முதலிருந்து நான்கு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கும் கட்டை போட்டு ஒரு மனிதனுக்கு வந்து செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டை தான் அந்த கட்டை போடுறோம். இந்த காளி மாந்திரீகத்தில் பொறுத்த வரைக்கும் அஷ்டகர்ம மாந்திரீகத்தில் கொடூர தாயின்னு சொல்லுவாங்க, அது மட்டும் ஆக்ரோஷமான தாயின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து கட்டு போடணும்னு கேட்டிங்கன்னாக்கா முதல்ல இந்த கட்டு போடுற நாள் வந்து எந்த நாள்ன்றது தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடித்தது வந்து நல்லவங்களோ கெட்டவங்களோ, நல்ல நாளோ கெட்ட நாளோ அதை அப்புறம் விட்டுடுங்க. கட்டு போட்டாக்கா அந்த கட்டு வந்து யாராலையும் அவுக்க முடியாத அளவுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்டு தான் நீங்கள் போடணும். அதுக்கு உண்ட நாள் பார்த்தீங்கன்னாக்கா சதுர்த்தி அன்னைக்கு கட்டு போடணும். சதுர்த்தி திதி அன்னைக்கு வந்து நீங்கள் கட்டு போட்டீங்கன்னா மிகவும் வேலை செய்யும். அமாவாசையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை முழு, அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் அமாவாசை, இருபத்தி நாலு மணி நேரம் பௌர்ணமின்னு ஒரு ஒன்று ஒன்று வரும் இல்லையா? அந்த அமாவாசையில் வந்து துவங்கும் போது ஆரம்பிக்கணும். அதிகாலையில் ஆறு மணி முப்பது நிமிடங்களுக்கு, இரவு நேரத்தில் பனிரெண்டு மணின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் போடுற கட்டவை எவராலையும் வந்து அந்த கட்டை உடைக்கிறதுக்கு மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அது நீங்கள் வேணா உடைக்கலாம். அந்த கட்டை வந்து உடைக்கிறதுக்கு அந்த கட்டை வந்து உடைக்கிறதுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா நாற்பத்தி ஏழு எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்கிறவங்களும் இருக்காங்க, இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழத்தை வச்சு கட்டு உடைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த காளி மா காளி தாய்க்கு வந்து நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னாக்கா எப்பவுமே இந்த அம்மாவுக்கு வந்து ஆக்ரோஷமான தெய்வன்றதுனால மது மாமிசம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா உயிர் பலிகள் எல்லாம் கொடுப்பாங்க. அந்த உயிர் பலிகள் வந்து கருங்கோழியை வந்து நீங்கள் அதுக்கு ஆணாக இருந்தால் பெட்டை கோழியை நீங்கள் கொடுக்கலாம், பெண்ணாக இருந்தால் சேவலை தான் நீங்கள் கொடுக்கணும். அது எப்படிங்க காளிக்கு வந்து யார் எல்லாரும் ஒரே மாதிரி தானே கொடுக்கணும் கோழி? அதெல்லாம் அப்படி கிடையாது. பெண்ணுக்கு ஆண் வந்து ஆணை தான் வச்சு நம்ம மாந்திரிகத்தில் பிரயோகம் பண்ணுவாங்க. ஆணுக்கு ஒரு பெண் மூலியமாக தான் பிரச்சனை பிரயோகம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஆணாக இருந்தாக்கா பெ பெட்டை கோழியை வாங்கி அதை பலி கொடுக்கலாம், பெண்ணாக இருந்தால் சேவலை வாங்கி அதுக்கு பலி கொடுக்கலாம். கருப்பு கோழியாக இருக்கிறது மிகவும் உங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இல்லையா நான் சுத்த சைவங்க, அசைவமெல்லாம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கட்டு அறுக்கும்போது ஒரு மந்திரம் ஒன்று இருக்கும். அதாவது போடுற கட்டை மட்டும் இப்போ சொல்கிறேன், அந்த கட்டு அறுக்கிற விஷயத்த வந்து நான் உங்களுக்கு நான் இன்னொரு பதிவில் போட்டுக்கிட்டு வரேன். இந்த காளி தேவியினுடைய அஷ்ட கர்மத்தில் வந்து மிகவும் முக்கியமானது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தொழில் நல்லா போ நல்லா போய்கிட்டு இருக்கும், கை நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, கையில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு அந்த தொழில் நடக்காது, அது தொழில் தொழில் ஸ்தம்பனை கட்டு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரத்தை வந்து கட்டு போட்டு முடக்கிறது. நல்லா வந்து பேச்சு திறமையால் பல வகையான தொழிலை செய்கிறவங்களுக்கு வந்து வாய்க்கட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எதையுமே செய்தாலும் அந்த வேலை வந்து அவங்களுக்கு கை கூடாத மாதிரி, அவங்க கையில் வந்து வருமானம் வராத மாதிரி கை கை கட்டு போடுவாங்க. எந்த வேலை எடுத்தாலும் அந்த வேலைக்கு வந்து ஒரு மனிதனுக்கு வந்து போகணும்னு கேட்டீங்கன்னாக்கா காலில் நடந்து போனால் தான் சில விஷயங்கள் நடக்கும். வண்டி எடுக்கிறது இதில் போகிறாங்களோ அது கால்களுக்கு வந்து கால் கட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ள வந்து குல தெய்வம் வராத மாதிரி அதுக்கு கட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாந்திரிகராக இருக்கிறாங்க, மாந்திரிகத்தை செய்கிறாங்க, அன்னாடம் வந்து கேட்டிங்கன்னா குறி சொல்கிற தொழிலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து மந்திர கட்டுகளை உடைக்கிறது, பல வகையான வகையில் இருக்கக்கூடிய கட்டுகளை வந்து என்னன்னாக்கா மந்திரம் போட்டு தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறவங்களும் இருக்காங்க, மந்திரம் போட்டு கிரக தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறவங்களும் இருக்காங்க. மந்திரங்களை வந்து பிரயோகிக்க முடியாத அளவுக்கு வாய்க்கட்டு போடுவாங்க, தெய்வ கட்டு போடுவாங்க, குலதெய்வ கட்டு போடுவாங்க, குடும்ப தெய்வத்தினுடைய கட்டு போடுவாங்க. பல வகையிலும் கட்டுக்களை போட்டு அந்த கட்டுக்களை எல்லாமே வந்து இந்த மந்திரத்தின் மூலியமாகத்தான் அந்த கட்டெல்லாம் பிரயோகம் பண்ணுவாங்க. இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக வச்சு சொன்னாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வந்து சதுர்த்தி அன்னைக்கு வந்து கட்டு போட்டிங்கன்னா அந்த கட்டு உடைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் கட்டு போடும்போது கட்டுக்கொடின்னு ஒன்று இருக்கும். அந்த கட்டுக்கொடியை கொண்டு வந்து ஒரு பாவையை ஒன்று செய்து, அது வந்து எட்டி பாவையாக இருக்கலாம், முருங்கை பாவையாக இருக்கலாம், அப்படிங்கிட்ட எருக்கம் செடியில் செய்ய செய்யப்பட்ட பாவையாக இருக்கலாம். இந்த பாவையாக இருந்து உங்களுடைய உங்களுடைய வியாபார ஸ்தலத்துக்கு ஆள் வரக்கூடாதுன்னு கட்டு போகிறதும் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு செய்கிற தொழிலில் வந்து எந்த விதமான அதிர்ஷ்டமும் இல்லாத அதுக்கும் கட்டு போகிறதா இருக்குது. இந்த கட்டை வந்து கட்டுக்கொடி வச்சு அந்த கட்டு போடுவாங்க. அந்த கட்டுக்கொடியை எடுத்துட்டு வந்து இந்த பாவைக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே, இப்போ நான் சொல்ற இந்த நான் கொடுக்குறேன் பார்த்தீங்களா இந்த மந்திரத்தை, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க கட்டு போட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய பேரு, அவங்க அம்மா பேரு, அவங்க செய்யற தொழில், அவங்களுடைய பேரு, அவங்களுடைய அம்மா பேரு, அவங்க பண்ற பிஸ்னஸ், யாரை நீங்க கட்டு போட்டு அவங்கள வந்து எந்த விதமான செயலையும் இழுக்காம செய்ய செயல்படுத்த முடியாத அதை நீங்க நிக்க வைக்க நினைக்கிறீங்களோ அவருடைய பேரு, அவங்கள பெத்த தாயினுடைய பேரு.
அவங்களுடைய ஃபோட்டோ எத்தனை தேவைப்படுது பாருங்க. ஒரு ஃபோட்டோ தேவைப்படும், இல்லைனாக்கா அவங்க பேர் தேவைப்படும். ஆனால் வெறும் பேரை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்தீங்கன்னா கட்டு உட்காராது. இன்னார் பெற்ற மகன், இன்னார் பெற்ற மகள், இன்னார் செய்கின்ற தொழில், இன்னார் செய்கின்ற வியாபாரம், இன்னார் செய்கின்ற இது அதுன்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான இதோடு செய்யணும். மாந்திரீகத்தை வந்து எடுத்த உடனே பட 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 படபடன்னு சொல்லி செய்யறதெல்லாம் மாந்திரீகமே கிடையாது. இந்த மந்திரத்தினுடைய சொற்களை வந்து முழுமையாக அறிந்து அதனுடைய அந்த அந்த அர்த்தம் தெரியணும் உங்களுக்கு. அது அர்த்தம் தெரிஞ்சு அதுக்கு பிறகு நீங்க பயன்படுத்தக்கூடியது தான். ஒரு லட்சம் முறை நீங்க மந்திரத்தை பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட அதனுடைய அர்த்தம் முழுமையாக புரிந்து ஆயிரத்தி எட்டு முறை நீங்க உரு போட்டாவே போனது போதும். நீங்க செய்யற செயலும் நீங்க சொல்ற மந்திரமும் பலிதமாகும். ஒருவேளை ஆள் வராங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேற எது மேலே ஆசை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பல வகையான கூட்டு குழப்பத்தோடு போயிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் செய்தீங்கன்னா மாந்திரிகம் பலிதம் கெட்டுறதில்லை யாருக்குமே. அதனால நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த உடல் கட்டு நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணம் வாய்க்கட்டு கை கட்டு கண் கட்டு எத்தனையான கட்டும் போடலாம். அதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சதுர்த்த திதியை வந்து முடிவு பண்ணுங்க. இல்லைனாக்கா அமாவாசை தொடங்குவதற்கு கரெக்டாக அது ஸ்டா தொடங்குதுலையே அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. முடியும் போது ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, அப்போ செய்யலாம், அந்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா நைட்டில் போடலாம். அதான் கேட்டீங்கன்னா நைட்டில் போடலாம். அப்படி இல்லைன்னா கரெக்டாக பகல் பன்னிரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணி ஆனாலும் கரெக்டாக போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு மிகவும் வேலை செய்யும். இந்த கட்டை வந்து நீங்கள் போகிறதுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா உட்கார வந்து மேற்கு முகமாக உட்காரணும். மேற்கு முகமாக உக்காந்துக்கிட்டு கையில் கட்டுக்கொடி இருக்கணும். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாவை இருக்கணும். அந்த பாவை என்ன பண்ணீங்க, வாழை இலை இல்லைன்னா எருக்க இலை அப்படின்னு கேட்டாக்கா எட்டி இலை, அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா அவரை இலை, அவரைக்காய் தெரியும் இல்லையா, அவரை இலையை வச்சு அதில் வச்சு செய்துட்டு அதை சுற்றி தான் நீங்கள் கட்டு போடணும். அவங்களுடைய பேரை சொல்லி அவங்களுடைய பேர் எல்லாமே சொல்லிக்கிட்டே நீங்கள் அந்த கட்டு இலையோடு சேர்த்து சுற்றி அதை கொண்டு போயிட்டு, அதாவது கேட்டிங்கன்னாக்கா அம்மா பேர் அவங்களுடைய நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கட்டு போடுறீங்களா அந்த நபருடைய பேர் சொல்லும்போது ஒரு உருவமாக இருக்கணும். அந்த ஒரு உருவத்துல வந்து தாய் பேரையும் அந்த அவங்களுடைய பிள்ளை பேரையும் பெண்ணோ பிள்ளையோ அவங்க பேரை சொல்லிக்கிட்டு அவங்க செய்கிற தொழிலும் சொல்லிக்கிட்டு அந்த கட்டுக்கொடியை வச்சு சுற்றணும். சுற்றி அதை பத்திரப்படுத்தி கட்டி அதுக்கப்புறம் சொல்கிற நம்ம கொடுக்குற அந்த மந்திரத்தை வந்து முதல்ல நீங்கள் செய்துக்குங்க. இதை கட்டி கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா மூணு இடத்துல வந்து இதை புதைக்கலாம்.
முதல் இடத்துல புதைக்கிறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்கு தெற்கு போ தெற்கு புறமா போயிட்டு நீங்க அதை புதைக்கிறது. அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா கிழக்கு அவங்க அதாவது கேட்டீங்கன்னாக்கா அவங்க போகிற பாதையில கூட புதைக்கலாம், ஒரு ஓரமா கூட செய்யலாம் தேவை. அதை தாண்டி போகும்போது அவங்களுக்கு போட்ட கட்டு பின்னாடியே போகும். சரி, மந்திர ஒரு மாந்திரிகரா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எப்படி கட்டு போறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய பேர் அவங்க அம்மா பேர் இருந்தாவே போதுமானது. இந்த மந்திரத்தை சொல்லி அந்த மாந்திரிக கட்டுக்களை முழுமையாக போட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய கொடூரத்தை கொடுக்கலாம். வருமானமே வராது, வாய் வார்த்தையே வராது. வாய் வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, இவங்களை பேச முடியாது. பேசும்போது வந்து எனர்ஜி போயிடும். அதே மாதிரி பேசுற வார்த்தைகளை வந்து மாத்தி பேசிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தர் வா செய்யற தொழிலுக்கு வந்து ரொம்ப நம்ம பேசுற வார்த்தை ரொம்ப முக்கியம். மாத்தி பேசும்போது என்னடா இப்படி பேசுறாங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துடும். இதை நீங்க செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா இதை செய்துட்டு இதை கொண்டு போயிட்டு அதாவது பிணத்தை வந்து வச்சு திருப்புறாங்க இல்லையா, இடுகாடுன்னு வாங்க, அங்க கூட புதைக்கலாம். அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா எருக்கஞ்செடி கீழே புதைச்சி அதுக்கப்புறம் அதுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா நீங்க கற்பூரத்தை ஏற்றி ஒரு எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்துட்டு வரணும். அதையும் செய்யலாம். சரி, புதுசா நீங்க கட்டு போறதுக்கு கத்துக்கிறீங்க. அப்படி கத்துக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ற ஊர்ல இந்த மந்திரத்தை எல்லாம் பிரயோகம் பண்ணி கத்துக்குங்க. கத்துக்கணும்னா நீங்க மாந்திர ஒரு எல்லை கட்டுன்னு ஒண்ணு இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு எல்லை தேவதை இருக்காங்க இல்லையா? முதல்ல அந்த எல்லை தேவதைக்கு போயிட்டு எலுமிச்சம் பழத்தை வந்து சுத்தி அங்க வச்சு ஆணி வச்சு அடிச்சுட்டு வாங்க. நீங்க போடுற கட்டு எல்லாம் யாரும் உடைக்காத அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த வேலையா இருக்கும் அது. அதாவது உங்களுடைய எல்லை தேவதை யாருன்னு பாத்துக்குங்க. ஒரு ஊருக்குன்னு ஒரு எல்லை தேவதை இருக்காங்க இல்லையா? அந்த எல்லை தேவதையை வச்சு நீங்க மனசார வேண்டிக்கிட்டு நான் போடுற இந்த கட்டு எல்லாமே வந்து யாராலையும் உடைக்கப்படக்கூடாது, யாராலையும் அவிர்க்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்க அந்த அவங்களுக்கு வந்து அவங்களுடைய எதிர்க்க வந்து எலுமிச்சம் பழத்தை வச்சு ஆணியை வச்சு அடிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்க போற கட்டெல்லாம் உடனுக்குடனே வேலை செய்யும். அதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை வந்து அதிகாலையில எழுந்திரிச்சு சொல்லுங்க. கரெக்டா பன்னிரெண்டு மணிக்கு நாள், இந்த நாள் தான் கிடையாது. அந்த நாள் சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு சதுர்த்தியை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா அமாவாசைக்கு ஆரம்பமாகும் போது நீங்க செய்யுங்க, அந்த கட்டு போடுறதுக்கு மந்திரத்தை பிரயோகப்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா கரெக்டா பன்னிரெண்டு மணிக்கு செய்யுங்க. அது இரவா இருக்கட்டும் பகலா இருக்கட்டும் பன்னிரெண்டு மணிக்கு செய்யலாம். சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வர்ற ஆளுங்கெல்லாம் அந்த கட்டு போகணும்னு கேட்டால் பன்னிரெண்டு மணிக்கு தான் வருவாங்களா கரெக்டா? அது எப்படி நாங்கள் போறதுன்னு கேட்டீங்களானாக்கா வர்ற ஆளுங்களை வந்து கொஞ்சம் அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் பொறுமையாக உக்கார சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆளுங்களை பாருங்க, பின்னாடி இருக்கிற ஆளை பாருங்க. இவங்க கட்டு போறதை மட்டும் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு போடுங்க. போட்டிங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த வேலையை செய்யும். நம்ம சொல்ற மாதிரி வந்து இந்த பாவைகளாக இருந்தால் இரவு நேரத்தில் உங்களுக்கு வந்து கட்டு போறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரி, அப்படி இல்லாம இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் என்ன செய்றீங்க கேட்டீங்கன்னாக்கா, அரிசி மாவு சொல்லியிருக்கேன் இல்லையா, அரிசி மாவுலேயே கூட நீங்கள் ஒரு பாவையை செய்து அந்த பாவைக்கு வந்து நீங்கள் கட்டு போடலாம். அந்த கட்டு போடும்போது என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா, கட்டுக்கொடியை வச்சு கரெக்டாக போட்டு இழுத்து இது பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக பிரயோகம் பண்ணி அவங்களுடைய பேரை சொல்லிக்கிட்டே கட்டு போட்டு ஒரு இலையில வச்சு நான் சொன்ன மாதிரி வாழை இலை, எருக்கம் இலை, அவரை இலை, எட்டி இலை இதுலெல்லாம் போட்டு நல்லா முறிச்சு கட்டு இது செய்துட்டு இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா கோழி கரு கருங்கோழி சொல்லி ஆணை இருந்தாக்கா பெட்டை கோழி, பெண்ணாக இருந்தால் சேவல் கோழின்னு. சரி, ரெண்டு பேருக்கும் கூட நீங்க சேவலை பயன்படுத்தலாம். ஆனால் கருங்கோழியா இருந்தால் இன்னும் நல்லதாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கு உண்டான இதுவை சொல்லி நீங்க போட்டீங்கன்னாவே உங்க எதிரிகளோ உங்க தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி போராம ஆளுகளோ அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா பல வகையான இன்னல்களை கொடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு இத்தகையான கட்டு மந்திரத்தை சொல்லி அதை பயன்படுத்தி அதிலிருந்து அவங்களையும் வாய்க்கட்டு போடலாம், அவங்களையும் இது பண்ணலாம். அதாவது எதிரிகளையும் அடக்கி ஒடுக்கி கட்டு போட்டு அவங்கள செயலிழக்க செய்யக்கூடிய அந்த கட்டு மந்திரத்தை சொல்லி நீங்க பயன்பெறுங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.